Hi friends, welcome to Meena's Menu. Ramanavami ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு panagam, ஒரு நீர்மோர், அதுக்கப்புறம் ஒரு வடபருப்பு, கோசுமல்லின்னு சொல்லுவாங்க, வடபருப்புன்னு சொல்லுவாங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ராமர் பிறந்தபோது தசரதர் வந்து எல்லாருக்கும் வந்து பானகமும் நீர்மோரும் கொடுத்ததாக தான் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த வடபருப்பு, கோசுமல்லின்னு சொல்கிற வடபருப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம பிரசாதத்துக்கு பைத்தம்பருப்பு தான் நிறைய யூஸ் பண்ணுவோம், பாயசம் எல்லாத்துக்குமே. அதனால் இந்த பைத்தம்பருப்பை ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். அரை கப் எடுத்து நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ஊற வச்சிடலாம். இது சீக்கிரம் ஊறிடும், ஒரு ஆஃப் அன் ஹவர் போதும். இதுவே நீங்கள் வெந்நீர் விட்டிங்கன்னா ஒரு கால் மணி நேரத்துலேயே நல்லா ஊறிடும். அந்த மாதிரி இதை மூடி வச்சிடலாம். இப்போது இதுக்குள்ளேயும் இது ஊறுறதுக்குள்ளேயும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு panagam ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வீட்லேயும் நைவேத்தியம் பண்ணலாம், அக்கம் பக்கம் இருக்கவங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை கோவிலில் வந்து நிறைய அளவில் பண்ணி கோவில்லையும் கொண்டு போய் நம்ம பிரசாதமாக கொடுக்கலாம். ஹனுமன் ஜெயந்தி, இந்த இதுக்கு ராமநவமிக்கு, சனிக்கிழமையில் எல்லா இதுலேயும் வந்து இந்த panagam செஞ்சு நம்ம விநியோகம் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் போட்டு நல்லா ஒரு மூணு கப்பு தண்ணி விட்டுக்கிறேன். முக்கியமாக இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி மோரும் இந்த மாதிரி பானகமும் குடிக்கிறது ரொம்ப நல்லது. நீர் மோர்னே சொல்லுவாங்க. நிறைய அதை நிறைய தண்ணி விட்டு நிறைய பெருக்குவாங்க. மோர் வந்து பெருக்கி குடிக்கணும் அப்படின்வாங்க. இப்போ இந்த வடிகட்டிக்கலாம். இந்த தண்ணி வெல்லத்தில் வந்து கல்லெல்லாம் இருக்கும். அதனால் வந்து எந்த வெல்லமாக இருந்தாலும் எப்போ பயன்படுத்தினாலும் நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த ஸ்வீட்டோ எந்த டிஷ் பண்ணுறதுனாலும் வடிகட்டிட்டு பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நல்லா ஒரு ரெண்டு தடவை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப சிம்பிள் தான் panagam, ஆனால் ரொம்ப எனர்ஜி கொடுக்கும், நல்ல சத்தானது. இதில் வந்து நம்ம கூட வந்து ஒரு சுக்கு, ஏலக்காய், கொஞ்சம் லெமன் ஆட் பண்ண போகிறோம். இது குடிச்சிங்கன்னா ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். இப்போ இருக்கிற இந்த கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் ஒன்றுமே கிடையாது இது கிட்டக்க. அந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுக்குத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் லெமன் பிழிஞ்சிக்கலாம். எப்பயுமே வெல்லத்தில் வந்து அயன் கண்டென்ட்ஸ் ஜாஸ்தி. அயன் அப்சார்ப்ஷனுக்கு நம்மளுக்கு விட்டமின் சி தேவை. அதனால தான் அந்த காலத்தில் எல்லாமே தெரிஞ்சு தான் பண்ணியிருக்காங்க காம்பினேஷன்ஸு. இப்போ இதில் வந்து லெமனில் நல்லா விட்டமின் சி இருக்குது. ஸோ அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஃப்ளேவருக்கு நம்ம சுக்கு ஏலக்காய் போட்டிருக்கோம். இது ரொம்ப பித்தசாந்தி வெல்லமே. ரெண்டு துளசி இலை வச்சு நைவேத்தியம் பண்ணணும். எப்போ பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணுறதுனாலும் ரெண்டு துளசியாவது வச்சு நம்ம ஒரு நைவேத்தியம் பண்ணணும். இதே நீங்கள் கொடுக்கும்போது விநியோகம் பிரசாதம் விநியோகம் பண்ணும்போது கூட ஒரு நாலு துளசி போட்டு கொடுக்கலாம்.
இப்போ நம்மளோட panagam ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது ஒரு நீர்மோர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நான் மாங்காய் இஞ்சி எடுத்திருக்கேன். இப்போ வந்து சீசனு, மாங்காய் இஞ்சி நிறைய கிடைக்கும், நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம் வேறு ஒரு டிஷ்ஷு. இப்போ வந்து இந்த மாங்காய் இஞ்சி வந்து கொஞ்சம் மாங்காய் ஃப்ளேவர் வரும் இதில். ஆனால் இஞ்சியோட காரமும் இருக்காது, ரொம்ப காரம் கம்மியாக இருக்கும். ஆனால் மாங்காய் ஃப்ளேவர் இருக்கும், கொஞ்சம் அந்த மஞ்சளோட இதுவும் இருக்கும் நமக்கு. அதனால் வந்து கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி உங்களுக்கு இந்த மாங்காய் இஞ்சி. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப வாயுக்கு ரொம்ப நல்லதான். கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வந்து வரவே வராது. மாச்சுக்குன்னு கிடைக்க கடையில் கிடைக்கிறது உங்களுக்கு. அதை வாங்கி பொடி பண்ணி கூட சாப்பிட்டா வந்து இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லாம் சரியாகுன்றாங்க. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள் இதையும். இப்போ பொடியாக கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சியும் மா இஞ்சியும் கூட வேணால் நீங்கள் சாதாரண இஞ்சியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், ஒரு பச்சை மிளகா இதை போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாங்காய் இஞ்சியும் பச்சை மிளகாவும் கொஞ்சமாக கொத்தமல்லியும் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சி அதையும் நம்ம மோரில் கலந்துக்கலாம். நம்ம தயிரை வந்து ஒரு கப் தயிர் எடுத்திருக்கேன். தயிர் பொதுவாக சூடுன்னுவாங்க, மோர் தான் வந்து குளிர்ச்சி. அதனால் வந்து இந்த வெயில் காலத்தில் நிறைய மோர் குடிக்கணும். ஒரு பதினோரு மணி போல் நிறைய ஏதாவது மோர், ஜூஸு அந்த மாதிரி ஏதாவது குடிச்சிட்டு இருங்க. இப்போ முதல்ல வந்து ஒரு கப் தண்ணி விட்டு க மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துன்னு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி நிறைய விட்டுக்கலாம். நீர் மோர் தான் சொல்லுவாங்க. நிறைய தண்ணி விட்டு குடிக்கலாம். ஏன்னா தண்ணி இந்த வெயில் காலத்தில் வந்து டீஹைட்ரேஷன் ஆகும். அதனால தான் வந்து இந்த மாதிரிலாம் குடிக்கணும் நம்ம அடிக்கடி. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச அந்த மாங்காய் இஞ்சி பச்சை மிளகாய் கொத்தமல்லி சாறையும் விட்டுடலாம். விட்டுட்டு நல்லா கலக்கிட்டு இதில் வந்து நம்ம பொடியாக இருக்குன்னு கொத்தமல்லி அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காய பொடி பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது, ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி இருக்குது. அப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு உப்பு போட்டு கலக்கி விட்டுக்கலாம். இப்போ பொடியான இருக்குன்னு கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். மோரில் வந்து நான் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் வந்து அடிக்கடி இந்த சம்மரில் மோர் நிறைய குடித்தாங்கன்னா ரொம்ப நல்லது. இதில் ஃபேட் கம்மி, கொலஸ்ட்ரால் கிடையாது, ப்ரோட்டீன் ஜாஸ்தி, நல்ல எனர்ஜி ட்ரிங்க்கு. அதனால் நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மோர் நிறைய குடிக்கலாம். இந்த டைமில் மோரில் வெந்தயம் போட்டு குடிக்கலாம், அலோவேரா போட்டு குடிக்கலாம். அந்த மாதிரி வந்து நிறைய சேர்த்துக்கலாம். இப்போது மோர் நைவேத்தியத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுலேயே நம்ம வந்து ரெண்டு துளசி வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். நல்லா பானகமும் நீர்மோரும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது kosumalli எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த வந்து ஊறின ப பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இந்த ஊறின பருப்பை நல்லா தண்ணி இல்லாமல் நம்ம வடித்து எடுத்துக்கலாம்.
இது நம்ம யூஸ்வலாக சாப்பிட்ற சுண்டல் மாதிரி தான். ஆனால் எதுவுமே தாளிக்க தாளிக்கணும்னு நான் நினைக்கிறவங்க தாளிச்சிக்கலாம். ஆனால் தாளிக்காமே இது வந்து பச்சையாக சாப்பிட்லாம். இது வந்து ஆல்மோஸ்ட் நம்மளோட சேலட் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையானது வந்து பொடியாக நறுக்கணும் பச்சை மிளகாய். நல்ல பச்சை மிளகாய் நல்லா பொடியாக நறுக்கணும். அப்புறம் எலுமிச்சம்பழம் ஒரு அரை, அதுக்கப்புறம் உப்பு. இதுதான் இது மெயின்னு. இது வந்து கேரட்டு, மாங்காய் துருவல் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆடட். இது அதெல்லாம் நம்ம வேணும்னா சேர்த்துக்கலாம். வெள்ளரிக்காய் இதெல்லாம் வந்து நம்ம வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஊறின பருப்பில் உப்பு போட்டாச்சு. இந்த பொடியாக நறு நல்ல பச்சை மிளகாய் நல்ல பொடியாக நறுக்கணும். பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், கொஞ்சம் மாங்காய் துருவி இருக்கேன், மாங்காய் துருவி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கேரட்டு. இதெல்லாம் நம்மளோட ஆப்ஷன் தான். மெயின் வந்து இப்போ பைத்தம்பருப்பு, பச்சை மிளகா, எலுமிச்சம்பழம், உப்பு, அவ்வளோதான் இதுக்கு தேவை. கொத்தமல்லி எக்ஸ்ட்ராவாக நம்ம வெள்ளரிக்காயெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இது மாங்காய் துருவல் போட்டிருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் லெமன் வந்து கொஞ்சமாக விடுறேன். அப்படியே மாங்காய் துருவல் இல்லை, போட முடியல அப்படின்னாக்கா, கிடைக்கலைனாக்கா நீங்கள் மாங்காய் சீசன், இப்போ மாங்காய் சீசன்றதுனால நம்ம மாங்காய் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடணும், அவ்வளோதான். இது வேணுன்றவங்க தாளிச்சிக்கலாம். அதை இதை ஒரு பவுலில் மாற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் டெக்கரேஷனுக்கு. அதேமாதிரி ஆஸ் யூஷுவல் பிரசாதம் நைவேத்தியத்துக்கு பெருமாளுக்கு எதுனாலும் ரெண்டே ரெண்டு துளசியாவது வச்சு நைவேத்தியம் பண்ணணும். அதே போல் ஒரு ரெண்டு துளசி வச்சிடலாம். நம்மளோட நீர்மோர், panagam, kosumalli மூணு பிரசாதம் ரெடி ஆகிடுச்சு. இதில் ஏதாவது ஒன்று நம்மளால் முடிஞ்சது, மோரோ பானகமோ கொசுமல்லியோ இல்லை பாயசம் ஏதோ ஒன்று ராமநவமிக்கு ஒரு பிரசாதம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி படைக்கிறது ரொம்ப நல்லது, விசேஷம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். ஸ்ரீராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. அதாவது ஒரு சின்ன பாட்டு ஏதாவது சொன்னால் கூட போகிறோம் இல்லையா? ஒன்றும் இல்லைன்னா கூட ஸ்ரீராம ஜெயம், இல்லைன்னா ராம் ராம், அவ்வளோதான், இது போகிறோம். எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Thank you.